அல் பராஹினுல் காத்தியா இந்த கிதாப் ரஷீத் அகமது கங்கோய் பேர் கேட்டிருப்பீங்களா? ரஷீத் அகமது கங்கோய் பராஹினுல் காத்தியால ரஷீத் அகமது கங்கோய் சொல்றார், மலக்குல் மௌத்துக்கும் ஷைத்தானுக்கு இல்ம் இருக்கென்று குர்ஆன்ல இருக்கு. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு பெரிய இல்ம், பெரிய அறிவு கொடுத்திருக்கிறார் என்று குர்ஆன் ஆயத்திலிருந்து விளங்குது. யாருக்கு? மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஷைத்தானுக்கும். ஆனா நபிகள் நாயகம்க்கு இல்ம் இருக்கென்று குர்ஆன்ல இல்ல. அஸ்தக்ஃபிருல்லாஹ். கிதாப்ல இருக்கு. பேஜ் நம்பர் 55 அல் பராஹினுல் காத்தியா கிளியரா எழுதி இருக்கிறார். இன்ஷால்லா இதுக்கு ஸ்கேன் காப்பீஸ் எல்லாம் இருக்கு. இந்த ரெக்கார்டிங் எடிட் ஆன போறோம், இந்த ஸ்கேன் இமேஜஸ் எல்லாம் நீங்க மறுக்க போட்டுட்டு நீங்க காட்டலாம். இதுல கிளியரா போட்டிருக்கு, ஷைத்தானுக்கு அறிவு இருக்கென்று மலக்குல் மௌத்துக்கு அறிவு இருக்கென்று குர்ஆன்ல நஸ்ஸா இருக்கு. ஆனா நபிகள் நாயகம்க்கு அறிவு இருக்கின்ற நஸ்ல இல்லையே. இப்படி எழுதிருக்காங்க. இப்படி நீங்க நம்பலாமா இந்த விஷயத்தை? ஷைத்தானுக்கு இல்ம் இருக்கென்று இவங்க ஷைத்தான் தானே சொல்லுவார். நபிகள் நாயகத்தை விட ஷைத்தானுக்கு அறிவு இருக்கென்று சொல்றவர் ஷைத்தான் தானே. இப்படி அவங்களோட கிதாப்ல எழுதி இருக்கிறாங்க. உங்களுக்கு உண்மையான அக்கறையா இந்த உண்மையான முஹப்பத்தா இந்த நபிகள் நாயகம் மேல நீங்க இந்த தேவ்பந்தி உலமாக்களை விட்டு போடுங்க. இது அவங்களோட இந்த தேவ்பந்த்ல பிரிண்ட் பண்ண கிதாபு, எங்கட வீட்டுல பிரிண்ட் பண்ண கிதாப் இல்ல, பரேலி ஷரீஃப் மக்தப்ல பிரிண்ட் பண்ண கிதாப் இல்ல, தேவ்பந்த்ல பிரிண்ட் பண்ண கிதாப், உங்களோட மத்ரசால இருந்து பப்ளிஷ் பண்ண கிதாப்ல எழுதி இருக்கு. இதுல பேஜ் நம்பர் 55 பராஹினுல் காத்தியால ஷைத்தானுக்கு அறிவு இருக்கு, மலக்குல் மௌத்துக்கு அறிவு இருக்கு என்று குர்ஆன்ல நஸ்ஸா இருக்கு, நபிகள் நாயகம் பத்தி இல்ல. என்னடா குர்ஆன்ல நபிகள் நாயகம் அறிவு உங்களுக்கு, அவங்களோட இல்ம பத்தி குர்ஆன்ல உங்களுக்கு விளங்கு இல்லை. அப்ப நீங்க மௌலவியா? அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் இருக்கிறார். வனஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப திபியானன் லிக்குல்லி ஷை. நாயகமே உங்கள் மேல் இறக்குன குர்ஆன்ல அத்தனை விஷயத்துக்கும் டீடைலா அல்லாஹ் தஆலா everything is recorded, everything is mentioned in detail. அந்த டீடைல் அல்லாஹ் தஆலா தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறார். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் என்று அல்லாஹ் தானே சொல்லியிருக்கிறார். வ அல்லமக மாலம் தகுன் தாலம், உங்களுக்கு தெரியாத அத்தனை விஷயங்களும் அல்லாஹ் உங்களுக்கு படிச்சு தரேன் அல்லாஹ் தானே குர்ஆன்ல சொல்றான். அப்ப நீங்க எப்படி சொல்றீங்க நபிகள் நாயகம்க்கு இல்ம் குர்ஆன்ல இல்லைன்னு? அவங்களோட இல்ம பத்தி குர்ஆன்ல இல்ல, நஸ்ஸா இல்ல, ஷைத்தானை பத்தி இருக்கு, மலக்குல் மௌத்தை பத்தி இருக்கேன்னு என்ன அநியாயம் இது? அப்ப ஆலா ஹஜ்ரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதுக்கு தான் பதில் கொடுத்தாங்க. புதுசா ஒரு தீன கொனார் இல்ல. இந்த தேவ்பந்தி ஆட்களுக்கு கோவம் என்னன்னு கேட்டா இவங்கட ஹக்கீகத்தை வெளியாக்கி கொடுத்தாங்க தானே ஆலா ஹஜ்ரத் நாயகம். அவங்க இந்த ஹக்கீகத்தை வெளியாக்கிட்டு எங்கட ஈமான பாதுகாத்தாங்க. He protected our ஈமான். இப்ப அவங்க பிறந்த ஊரு பரேலி. இப்ப இவங்கட மூலமா அந்த காலத்துல இந்தியா பாகிஸ்தான்ல ஒண்டா தனிச்சு, இந்தியா பாகிஸ்தான் பங்களாதேஷ் எல்லாம் ஒண்டா தனிச்சு 100 வருஷத்துக்கு முதல். இப்ப அந்த காலத்துல இப்படி விஷயம் எல்லாம் இவங்க எழுவ போக்கல, இப்படி பேச போக்கல. ஆலா ஹஜ்ரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவங்கட ஹக்கீகத்தை எடுத்து காட்டுனாங்க. ஒரிஜினல் அகீதா சஹாபாக்களுடைய என்ன என்று வெளியாக்கி காட்டினாங்க. அந்த கோவத்தை வச்சு தான் சொல்றாங்க பரேலிய பின்பற்றவங்க ஷியாக்கள் என்று. ஏன் இவங்க ஹக்கீகத் வெளியாக்கி தந்தாங்க தானே. நீங்க உண்மையான மௌலவியா இருந்தா எந்த பின்னோரி இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தப்லீக் ஜமாத் மௌலவி, இந்த ஜமியத்துல் உலமா கூட எந்த தப்லீக் ஜமாத் மௌலவி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க முன்னுக்கு வாங்க, உங்களோட அகீதா உங்களோட கிதாப்ல நாங்க காட்டுறோம்.
அல்லாஹ் யா ரசூல். உங்களோட கிதாப்ல இருந்து உங்களோட அக்கீதாவை காட்டுவோம். நீங்க உண்மையான ஆலிமா இருந்தா தௌபா செஞ்சுட்டு சுன்னத்துல் ஜமாத்துக்கு வந்துருங்க.